Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை குழம்பு உடையாமல் ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப குயிக்காக வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பட்டை ரெண்டு, கிராம்பு வந்து நாலு, கடல் பாசி, தேங்காய் வந்து ஒரு மூடி, அதில் வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி, அவ்வளோதான். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை போட்டுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா காயணும். இப்போ சோம்பு ஒரு டீஸ்பூன், கிராம்பு நாலு, கடல் பாசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ரெண்டு, மீடியம் சைஸ் மூணு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து மூணு ஆட் பண்ணியிருக்கோம், அதை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு எடுத்திருக்கோம், அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்து வதங்கணும். அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை வந்து போகணும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து முட்டை குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. முட்டை குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்றால போல் நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தால போல் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த கப்பால் வந்து ஒரு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அளவு பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு கூட வச்சுக்கலாம். நாங்கள் அந்த கப்பால் ஒரு கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா இதே மாதிரி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய், சோம்பு ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு மூடி வந்து தேங்காய் வந்து எடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி வச்சுருந்தோம். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த மிக்சியை வந்து கழுவி ஊற்றிக்கோங்க. தண்ணி நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து
தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரையும் நமக்கு வந்து நல்லா கொதிக்கணும். அது வரையும் கிளறி விட்டுட்ருக்கேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம்லாம் ரொம்ப இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ வந்து தேங்காய் ஊற்றுனதுனால இந்த அளவுக்கு வந்து நல்லா நமக்கு வந்து கொதிச்சிருச்சு. நல்லா இந்த இதே மாதிரி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். அதோட பச்சை வாசனைலாம் போகணும். இந்த அளவு கொதித்தோடனே நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். இதே மாதிரி முட்டை வந்து நல்லா வந்து உடச்சி ஊற்றிடுங்க. ஒரே பக்கம் ஊற்றாமல் சுற்றி வந்து ஊற்றி விடுங்க. பொறுமையாக ஊற்றுங்க. ஒரே பக்கம் ஊற்றாமல் நல்லா வந்து சுற்றி நடுப்புற அது மாதிரி வந்து ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து நமக்கு உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே பக்கம் ஊற்றாதீங்க, தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அத்தனை முட்டையை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து ஏழு இல்லைன்னா எட்டு முட்டை எடுத்திருக்கோம். அதை வந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் உடச்சி ஊற்றிக்கிறோம். ஒரே பக்கம் ஊற்றாமல் நான் நம்ம வந்து சுற்றி சுற்றி ஊற்றிக்கலாம். சுற்றி வந்து ஊற்றுனோம்னா நமக்கு முட்டையும் உடையாது. அதே மாதிரி எல்லா முட்டையும் வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவு ஒரே பக்கம் ஊற்றாதீங்க, சுற்றி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம எல்லா முட்டையும் வந்து உடச்சி ஊற்றியாச்சு. உடச்சி ஊற்றி இது மாதிரி நல்லா கொதிக்கணும்.
நம்ம வந்து கரண்டியை வச்சு ரொம்ப வந்து கலக்காமல் நம்ம பொறுமையாக வந்து கலக்கினா தான் முட்டை வந்து உடையாம இருக்கும். நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரைஸ் கூட மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் ரொம்ப காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குருமா குழம்பு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சிங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிட்டு பார்ப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப பிடிச்சி கிளற வேணாம், அப்புறம் வந்து முட்டை உடஞ்சிரும். ஓரளவுக்கு இதே மாதிரி வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து முட்டைலாம் நல்லா வேகணும், அது வரையும் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி இலையை வந்து நல்லா வந்து தூவி விட்டுடலாம். பார்க்கறதுக்கே நமக்கு சாப்பிடணும் போல் தோணுது. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்து நமக்கு கொதிச்சிட்ருக்கு.
அடுப்பு சிம்மில் இருந்துச்சுன்னா அது பாட்டுன்னு நமக்கு கொதிச்சிட்ருக்கும்.
நமக்கு முட்டையும் நல்லா வந்து வெந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிடுச்சு, முட்டை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதான், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் முட்டை குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, உடையெல்லாம் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் வந்து ரைஸோடு ட்ரை பண்ணோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம்லாம் இருக்காது. நம்ம வந்து எக் ஸ்மெல்லாம் அடிக்கவே அடிக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், உடையவே இல்லை, அப்படியே இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.